அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, AHMED MUNAWWAR JOURNEY என்ற என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் அன்போடு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாலத்தீவு தலைநகரம் மாலத்தீவிலிருந்து மாலேயிலிருந்து நான் பேசுகிறேன். என்னோடு சகோதரர் பேராசிரியர் அன்புக்குரிய சொல்லுங்கள், நீங்கள் பேராசிரியர் முகமது ஓய்ஸ் அவர்கள் எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
முகமது உவைஸ். பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன்.
பதினெட்டு வருஷம். உங்களுடைய தகுதி தாரதமியம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் மாலத்தீவில்? நிறைய பேர் பல தொழில் இருக்கிறார். நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு கல்விமான் சமுதாயத்தில். சொல்லுங்கள் உங்களை பற்றி.
நான் ஆரம்ப கல்வியை இந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு மால்தீவ்ஸில் இஸ்லாமிக் யூனிவர்சிட்டியில் லெக்சராக இருக்கிறேன்.
ம் மாஷா அல்லாஹ்.
இப்போ வந்து head of department Arabic லாங்குவேஜ்க்கு வந்து ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறேன்.
இப்போ நாங்கள் இங்கே மாலத்தீவு அரசாங்கத்தில் மாலே யூனிவர்சிட்டியில் இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் ஸ்ரீலங்காவில் எங்கள் ஊர், எந்த இடம் சொல்லணுமே அதே எங்களுக்கு.
ஆமாம், ஸ்ரீலங்காவில் இந்த ஒரிஜினல் வந்து ஹொரோப்பத்தான, இப்போ வந்து திஹாரியில் பேஸ் பண்ணி இருக்கிறேன்.
ஆஷா அல்லா ஆஷா அல்லா. தேவை சொந்த இடமா இருக்குது. இங்கே குடும்பத்தோடு இருக்கிறீங்களா இல்லை விட்டு தனி கடையெல்லாம் இருக்கிறீங்களா?
இங்கே குடும்ப இங்கே குடும்பத்தோடு இருக்கிறேன்.
ஏன்னா மாலத்தீவுக்கும் கொழும்புக்கும் ஒரு மணித்தியாலும் விமானம், நிறைய பேர் வந்து வந்து போகிறாங்க. எவ்வளோ பேர் மட்டும் வேலை செய்கிறாங்க? பதினெட்டு வருஷம் மட்டும் அவங்களுக்கு தெரியுமே.
கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன்ஸ் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வேலை செய்கிறாங்க.
மாஷா அல்லா மாஷா அல்லா.
எஸ்,
இது நாங்கள் இருக்கிற இடம் இந்த மஸ்ஜித் ஒன்று. நாங்கள் மகரூ மிஷாத்து தொழு இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் பிறை பதிமூணு அசரோடு முடிஞ்ச தக்பீர் அல்லவா இன்று.
ஆமாம்.
நம்ம ஸ்ரீலங்காவுக்கு பனிரெண்டு இன்று துல்ஹிஜ்ஜா மாதம், மக்காவில் பதிமூன்று. நான் இப்பொழுது தொழுது விட்டு இங்கே மகரிபை ஜமாத்தோடு சகோதரர் நீங்கள் இதை பற்றி சொல்லுங்கள். மஸ்ஜித் என்ன முக்கியத்துவம், பழம்பெரும் மஸ்ஜித் போன்று விளங்குது.
இந்த மஸ்ஜித் வந்து பழமை வாய்ந்த மஸ்ஜித், இதாக கட்டப்பட்ட பள்ளி இது.
ஆஹா
இது வந்து சொல்ல போனால் ஒரு ஆன்டிக்
ஆ பாரம்பரியமான ஒரு பழமை மிக்க மஸ்ஜித்.
பாரம்பரியமான பழமைமிக்க மஸ்ஜித் வந்து இதில்.
மாஷா அல்லா. இது ஜும்மா பள்ளிவாசலா இது?
இந்த பள்ளி ஜும்மா பள்ளி வாசல், ஆரம்பத்திலே கட்டப்பட்ட ஜும்மா பள்ளி வாசல் இப்பயும் குத்துபாக்கள் இங்கே நடத்தப்படுகிறது இந்த பள்ளியில.
ஆ ஆ இந்த பகுதிக்கு மாலையில் என்ன சொல்கிறது? இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இந்த இடத்துக்கு மாலையில வந்து நாங்கள் இது சொல்றோம் மாலே கேபிட்டல் சிட்டி.
ஆஹா,
இது வந்து ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்தில் உள்ள பள்ளி.
எதிராக உள்ள நான் பார்த்து வரும்போது லைட்டெல்லாம் பற்றி கொண்டு அலங்காரமாக இருந்துச்சு. இது எந்த நாளும் அப்படித்தானா இருக்கு, இல்லாட்டி இன்னைக்கு மட்டுமா?
எப்பவுமே எந்த நாளும் நைட்லையும் இந்த மாதிரி பிரகாசமாகத்தான் இருக்கும்.
ஆ மாஷா அல்லா. இந்த மஸ்ஜிதுடைய பரிபாலனம் நடக்கின்ற கொத்பா பிரசங்கம் பற்றியெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரியுமா? நீங்கள் சொல்லுங்க ரெண்டு வார்த்தைகளை.
குத்துபா பிரசங்கம் நடக்கும் பொழுது வந்து ஒரு இஸ்லாமிக் மினிஸ்ட்ரியில கோட்பாட்டுக்குள்ள நடக்கும்.
ம்
எப்படி என்றால் ஒரு குத்துபா வந்து இருபது நிமிஷம் குத்துபாவாக நடக்கப்படும். அடுத்தது இந்த குத்துபாவை வந்து மினிஸ்ட்ரியால எழுதி கொடுப்பாங்க.
ம்
அந்த குறிப்பிட்ட டொபிக்ல வந்து அந்த குத்துபாவை இமாம் வந்து பிரசங்கமாக நடத்தி முடிப்பார்.
இங்கே இருக்கின்ற எல்லா தீவுகளுக்கும் ஒரே
இங்க இருக்கிற எல்லா தீவுகளுக்கும் அந்த ஒரே குத்துபா தான் ஷேர் பண்ணப்படுகிறது. அப்ப இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் வந்து அந்த ஒரே ஹொத்துபாவை தான் கேட்கிறார்கள்.
தலைப்பு கொத்பாவுடைய டாபிக் எப்படி எவ்வளவு நேரம் மட்டும் கூறுவார்கள்?
இருபது நிமிடமாக இருக்கும்.
ஆ இருபது நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் முடிச்சிடுவாங்க, தொழுதுட்டும் போயிடுவாங்க வழமை போல.
இருபது நிமிஷத்துக்குள்ள எல்லாம் முடிச்சிருவாங்க.
இந்த பகுதிக்கு மாலையை தலைநகரத்தில் முக்கியமான ஒரு மஸ்ஜித் அல்லவா? மஸ்ஜிதுடைய பேரை சொல்லலையே ஷேக்.
இந்த மஸ்ஜிதுடைய பேர் வந்து மஸ்ஜிதுல் ஜும்மா என்று அரபிக்கில் சொல்றது.
ம் ஆ
மாலை பாசையில சொல்லுவாங்க ஹுக்குரு மிஸ்கி என்று சொல்லி.
குருமிஸ்கி.
ஓ, இங்கிலீஷில் சொல்றதா இருந்தால் ஃப்ரைடே மாஸ்க்.
மாஷா அல்லா, அவ்வளவு பாரம்பரியமான பழமையான ஒரு மஸ்ஜித். பக்கத்தில் தான் நீங்களெல்லாம் இருக்கிறீங்க அல்லவா?
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ்.
ஸ்ரீலங்காவை விட்டு போட்டு இங்கே வந்து நெய்கிற நோக்கம் பொருளாதாரமாக இருக்கையிலும் மற்றும் மற்றும் இலங்கை மக்களுக்குள்ள இந்த தொடர்புகள் பற்றி உங்களுக்கு எந்த அளவு உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்க நீங்கள்? இந்த பகுதி மக்களுக்குமான ஒரு உறவு இலை எதிர்காலத்தில் அமையப் போகிறது. அமை
சுருக்கமாக சொல்ல போனால் பழங்காலத்திலிருந்தே மால்டீவ்ஸுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வந்து ஒரு தொடர்பு. அதில் ரெண்டு தொடர்பு, இன்னொன்று வந்து இஸ்லாமிய தொடர்பு.
ஆஹா ஆஹா
இது ரெண்டும் வந்து வளர்ந்து வந்து இன்றைக்கு வந்து உதாரணமாக மால்டிவியன் சொல்லுவாங்க. எப்படி என்றால் ஸ்ரீலங்கா வந்து அவங்களுக்கு ரெண்டாவது நாடு அப்படி என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ அது த ஆ இது ஸ்ரீலங்கா ரெண்டாவது நாடு என்றால் இது தாய் நாடு, அது சேய் நாடு, அப்படியா?
அதே மாதிரி அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்றால் நிறைய வந்து உறவுகள் வந்து இப்படி விசாலமாக ரெண்டு கண்ட்ரிக்கு மத்தியில் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது.
ஆஹா ஆஹா மாஷா அல்லாஹ். முன்னேறி வந்த ஒரு மிகச்சிறப்பான ஒரு முஸ்லீம் நாடு என்று சொன்னால் தப்பா? இது நிச்சயமா முன்னேறி வந்த நாடு, இல்லாவிட்டால் முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு நாடு.
முன்னேறி வந்து இப்பவும் முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு முஸ்லீம் நாடு. சின்ன நாடாக இருந்தாலும் எக்கனாமிக்கில் கூட இன்றைக்கு டெவலப் ஆகி கொண்டிருக்குது பொருளாதாரத்தில் ஏஷியன் கண்ட்ரீஸில்.
மாஷா அல்லாஹ். ஆ பொருளாதாரத்தில் ம் மாஷா அல்லாஹ்.
உண்மையிலே ஒரு
ஒரு காலத்தில் இலங்கை இவர்களுக்கு திரை செலுத்தி இலங்கை இங்கிருந்தவர்கள் வட்டி வரி செலுத்தினார்களாம் அல்லவா?
ஆமாம்,
ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல, தலைகீழாக மாறிவிட்டது ஸ்ரீலங்காவும் மாளிகை. நேரே திருவது ஜனாதிபதியுடைய மாளிகையா இது?
இது ஜனாதிபதியுடைய மாளிகை. ஜனாதிபதி இங்கே தான் அவர் தங்கியிருப்பார்.
ஆ
அதுக்கு பக்கத்தில் அவரோட ஆஃபீஸும் இருக்குது.
முகமது மொய்ஸ் புதிய புதிய ஜனாதிபதி அல்லவா?
ஓ டாக்டர் முகமது மொய்ஸ் அவருடைய மாளிகை தான் இது.
மக்கள் மிக மிக்க பலமக்கோரா ஆதரவு உள்ள ஒரு
இதுக்கு இதுக்கு சொல்கிறது வந்து மொழியாகேன்னு பேர் சொல்லுவாங்க.
ஆ ஆஹா
மொழியாகே. எல்லா ஜனாதிபதிகளும் வந்து இருப்பாங்க.
ஆஹா மாஷா அல்லா மாஷா அல்லா
ஒரு பழமை வாய்ந்த பில்டிங் உண்டு இது.
மாஷா அல்லா. பாரம்பரியமான ஒரு கட்டடம். இலங்கையில் ராணி மாளிகை, ஜனாதிபதி மாளிகை எல்லாம் இருக்குது. ஆமாம், இன்ஷா அல்லாஹ். ஏற்கனவே அனுபவம் அளித்த சகோதரர் அமீர் அஜ்வல் ஷேக் அவர்கள், அதே போல் சகோதரர் இம்தியாஸ் இவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள். மிகவும் அருமையாக இந்த உபசரித்து வரவேற்று இவர்களெல்லாம் சுற்றுண்டி வழங்கி கௌரவித்ததற்கு நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் மாலதீவின் மாலைய தலைநகர் இருக்கின்ற ஜும்மா மஸ்ஜித் பாரம்பரிய பழமை பள்ளிவாசல் முன்னுக்கு எதிரே இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகையிலிருந்து நான் அஹமது முனவர் விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உற்சாகம் தாருங்கள். அது பாரம்பரியத்தை மாத்திரமல்ல, பழக்க வழக்கங்களையும் பெரிதாக உங்களுக்கு சொல்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதை சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.